இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிற தலைப்புன்னா தேவ சித்தம். என்னது? தேவ சித்தம். சுய சித்தம் இல்லை, தேவ சித்தம். வாசிப்போமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனம்.
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரிடத்துக்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய மனுஷரையாகிலும் ஸ்திரீயாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபம் கேட்டு வாங்கினான்.
சவுல் என்பவன் ம் ம் ஆம் ம் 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 ம்
அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஓர் ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
ம் அவன் தரையிலே விழுந்தான்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே,
அப்பொழுது சவுலே, சவுலே,
நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்
நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்
என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
என்று தன்னோடு சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான்.
அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே,
அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே,
முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்றார்.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான்.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான்.
அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ,
அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ,
நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும்.
நீ செய்ய வேண்டியது அங்கு உனக்கு சொல்லப்படும் என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அந்த படிக்கும் போது சில பேர் சரியா படிக்க மாட்டாங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் அப்படிதானே? அப்போஸ்தலருடைய நடபடிகள் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போஸ்தலர் எப்படி நடந்து கொண்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது எழுதப்பட்டது. யார் எழுதுன அந்த புத்தகத்தை? லூக்கா எழுதினாரு. ஆனா அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அவர் பேர் வைக்கல, வேற யாரோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சரித்திரம் சொல்றாங்க. சரி, நமக்கு மேட்ருக்கு வருவோம். சவுல் என்பவன் பக்தி வைராக்கியம் உள்ளவனாயிருந்தான். அவன் யெகோவா தெய்வத்தை வணங்குறவனாகவும் அவன் யூதனாய் இருந்தபடினாலே யெகோவா தெய்வமாகிய கர்த்தரை மட்டுமே தொழுது கொண்டு வந்தான். மற்றபடி வேற யாரையும் அவன் தெய்வனாய் ஏற்றுக்கொள்வதற்கு அவனுக்கு மனமில்லை. திடீர்னு ஒரு உபதேசம் வருது.
தேவகுமாரன் இவர்தான், மேசியா இவர்தான் அப்படின்னு சொல்லி இயேசு குறித்து கேள்விப்படுறான். கேள்விப்பட்டான்னு அவனால் அதை ஏற்றுக்கொண்டு அதை ஜீர்ணிக்க முடியல. உடனே அவன் என்ன செய்யறான்? பிரதான ஆசார் இடத்துல போய் நிருபங்களை கேட்டு வாங்கி வந்தான் அப்படின்னு போட்டிருக்கு. உன்னையும் சொல்லப்போனா அன்றைக்கு ஒரு சங்கம் இருந்துச்சு, ஆலோசனை சங்கம். பழைய காலங்களில் சனகரிப் சங்கம் சொல்லுவாங்க. அந்த சங்கத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமும் தேவனுக்கு விரோதமும் பேசுற காரியங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற அதிகாரம் அவங்களுக்கு இருந்துச்சு. யூதர்கள் அப்படி செஞ்சா. அப்போ அந்த போய் சவுல் அவங்க சொல்லி நிருபங்களை வாங்கி வருகிறான். இந்த சவுல் யார் என்று சொன்னால், இந்த சவுல் பரிசேயன். யாரு? பரிசேயன். நன்றாய் படித்தவன், கமிலையன் என்கிற வேத பண்டிதர் படித்தவன். கமிலையங்கிற வேத பண்டிதர் அவரு. அவருக்கு கீழே படிக்கிறது பெரிய படிப்பு படித்தவன் தான் அலோட் பண்ணுவாங்க. எல்லாரும் அப்படியே படிக்க முடியாது. அன்றைக்கு கணக்கு படிப்பு தான் அவர் PhDன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா படிச்சு வந்தவர். உபதேசத்தில் பரிசேயன் வேற, நல்ல வேதங்கள்ல தேறினவர். அதனால் அவர் யார் தப்பு செய்ய முடியாது. நியாயப்பிரமாணத்தைப்படி தண்டிக்கப்படாதவர், குற்றம் சாட்டப்படாதவர், நீதியா வாழ்ந்தவர். அப்படி இருந்தவர் ஒரு நாள் நினைச்சாரு, நான் சரியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு யூதர்களை சேதப்படுத்துற படியாக, யூதர்களை தேவனுடைய நாமத்துக்கு விரோதம் கிரியை என்ன செய்ய முடியும், தண்டிக்கும்படியாக அதிகாரம் பெற்றவனாக அந்த நிருபங்களை வாங்கி கொண்டு வேகமா வரான். எங்க வரான்? தமஸ்கு வீதிக்குள்ள நுழையிறான். திடீர்னு ஒரு பேரொளி வந்தது. அப்படியே குதிரையில வந்தவங்க எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க, தரையில விழுந்துட்டாங்க. அப்பொழுது அவங்களோட சவுண்ட் கேக்குது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னோடு சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், அதற்கு இப்ப யெகோவா தேவன் தான் பிதா ஆச்சா. இப்ப அவர் என்ன சொல்றாரு? நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தாங்கிறாரு. அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒன்னா இருக்காங்க. உடனே என்ன செஞ்சக்கூடாது, நம்ம ஜவ்வு மாதிரி போட்டு இழுத்துட்டு கூடாது. புரியுதா? அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துற இயேசுவை போய் அவர் எங்கய்யா துன்பப்படுத்தினாரு? இந்த சிறியாருக்கு எதை செய்தீர்களோ எனக்கு செஞ்சீர்கள். ஒருத்தர் வியாதியா இருக்கிறான், அவனுக்கு உன்னால ஜெபிக்க முடியும், ஜெபிக்கல. ஒருத்தர் பசியா இருக்கிறான், அவனுக்கு ஆகாரம் தரல. ஒருத்தர் துணி இல்லாம இருக்கான், அவனுக்கு துணி தரல. ஒருத்தனுக்கு வழிகாட்டி ஒரு ஆலோசனை, நீ ஆலோசனை கொடுக்கல. ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நீ பண்ணல. நன்மை செய்யத்தானும் செய்யாமல் போனால் பாவம். இவ்வளோ காரியம் இருந்தும் நீ செய்யல அப்படின்னா வேதம் சொல்லுது, இந்த சிறியாருக்கு எதை செய்திரோ பாஸ்டை பற்றி நீ குறைவாக பேசுகிறான், உட்காந்து 4 பேர் பேசுகிறாங்க. இந்த சிறியாருக்கு எதை செய்திரோ ஊழிக்காரனுக்கு என்ன செஞ்சு அது எனக்கே செய்தார், அவ்வளோதான். ஒரு பையனுக்கு போய் நான் சத்தியம் சொன்னேன், ஒரு வாலிப தம்பிக்கு, இயேசு ஏற்றுக்கப்பா, வாலிப சினிமா நடிகனை பிடிச்சி பின்னால் போகாதடா, கர்த்தர் உன்னை ரட்சிச்சிருக்காரா, உனக்கா ரத்தம் செஞ்சிருக்காரா, உனக்கா பாடுபட்டாரா, உங்கள் குடும்பம்லாம் எப்படி ஜெபிக்கிறாங்க பாடுறா, நீ மட்டும் தானே மனம் திரும்பாமல் இருக்கிற அப்படின்னு. <laughs> அப்படின்னா ஏன்டா அப்படின்னு, நீங்கள் வேற நேற்றுக்கு இவங்க எல்லாம் உட்காந்து உங்களை பற்றி தப்பாக பேசிட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து ஸ்தோத்திரம் பாஸ்டர், ஹல்லேலூயா பிரைஸ்லாம் ஜெபம் பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. நான் எப்படி இந்த இயேசு ஏற்றுக்குவேங்கிறான். புரியுது உங்களுக்கு? எல்லாம் உட்காந்து எனக்கு ஒரு தான் பேசியிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பேசிட்டு அனுப்பி ஸ்தோத்திரம் பாஸ்டர் வாங்க, ஹல்லேலூயா, உங்களை ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், திட்டுருக்கா. இயேசு ஏற்றுக்க எப்படி ஏற்றுக்கிறது? இவங்களே மனம் மாறல, இவங்களே கெட்ட வார்த்தை பேசுறாங்க, இவங்களே சண்டை போடுறாங்க, இவங்களே கோவப்படுறாங்க, இவங்களை பார்த்து நான் எப்படி மனம் திரும்பேன்? இந்த சவுல் என்பவன் பக்தி வைராக்கியம் உடையவனாக கர்த்தருடைய நிருபத்தை பெற்றுக்கொண்டு எப்படியாகிலும் இயேசுவுக்கு கர்த்தருக்கு விரோதமாக கிரிச்சவங்களை அழிச்சு சரியான சத்தியத்தை கொண்டு வரணும், சரியான வைராக்கியம் உடையவனாய் இருந்தான். ஆனால் கர்த்தர் அவனை சந்தித்தார். நடுங்கி திகைத்து, ஆண்டவரை நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். நம்ம என்னைக்காது காலை எழுந்துச்சு, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீ சித்தமா இருக்கிறீ அப்படின்னு கேட்டு செய்யறோமா? காலை லிஸ்ட் போடுவோம், ஆண்டவரே நாளைக்கு நான் இதை செய்ய போறேன், இன்னைக்கு நான் இதை செய்ய போறேன், நாளைக்கு அதை செய்ய போறேன், இதெல்லாம் பார்த்து என்ன செஞ்சிரு எனக்கு வழி பண்ணி. அவர் வேலைக்கார மாதிரியும் இவன் அவருக்கு கட்டளையிடுறான் கடவுளுக்கு, நீங்க இதெல்லாம் பார்த்து கொடுத்துருங்க, நாங்க போவேன், அப்படியே ஆசனம் திறக்கப்படணும், நான் அப்படியே போவேன், அப்படியே. நான் சொல்றது புரியுதா? நம்ம சுய சித்தத்தை நிறைவேற்றணும் ஜெபம் பண்றோம். ஜெபம் என்பது சுய சித்தத்தில் இல்லாத ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். நான் சொல்றது புரியுதா? நம்ம என்ன ஜெபம் பண்றோம்? காலையில் சொன்ன ஆண்டவரே, நான் ஜெபம் பண்ணி நிறுத்திட்டு கொஞ்ச நாள் சண்டை போட்டு ஆண்டவர்கிட்ட, ஏன்னா வேற ஜெபம் பண்ணி கொடுங்க ஆண்டவர்னு கேட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னு தேசத்தை ஆசீர்வதியும் ஜெபம் பண்ணுவேன், தேசத்தை முடிச்சோன்னு ஊழியக்காரன்லாம் ஆசீர்வதிங்க பாதுகாத்துக்குன்னு ஜெபம் பண்ணுவேன், இந்த சபை விசுவாச பிள்ளை குடும்பத்தை வாழாக்காம தலையாக்க கீழாக்க மேலாக்க சமாத்த கூட சந்தோஷம் கூட சோகத்தை கூட வியாதி எல்லாம் ஜெபம் டெய்லி இதுவே செய்யறேன்னு வச்சுங்களேன். இந்த ரெக்கார்டு போட்டுருவாங்க ஸ்கூலில், ரெக்கார்ட் பண்ணுவாங்க ஜனகனம் அப்படி இந்த ரெக்கார்டு பண்ண அப்படியே நிற்பான் பாருங்க, அந்த பாட்டு முடிஞ்சோன்னு தான் செய்வான். அது மாதிரி டெய்லி நம்ம இந்த ஜெபத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆண்டவர், நான் யாருக்காக ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும், எந்த மக்களுக்காக ஜெபிக்கணும், எந்த சூழ்நிலைகளுக்காக ஜெபிக்கணும், தேசத்தில் யாருக்கு, எந்த தேசங்களுக்காக, எந்த தேசத்தின் மக்களுக்காக ஜெபிக்கணும், எந்த பிரச்சனைக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபம் கேட்டுக்கிறோமா? இல்லையே. நமக்கு பிடிச்சவனுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவோம். சங்கீதக்காரன் தாவீது ஜெபிச்ச போல அவன் பிடிக்கல, அவன் நாசமாக போயிடணும்னு ஜெபம் பண்ணிடுவோம். இயேசு கூட சீசரில் யாக்கோப்பும் யோவான்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போகும்போது உள்ள விட மாட்டான்ட்டானுங்க. போடா திரும்பி போடா, இயேசுவே துரத்தி விட்டானுங்க, போடா அப்படின்னு திட்டானுங்க. இங்கே வரக்கூடாது போ அப்படின்ட்டானுங்க. அவனுக்கு யாக்கோபு டென்ஷன் ஆயிட்டான். கர்த்தாவே, எலியா போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அத்தனை பட்சித்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம் ஆண்டவரேங்கிறான். நம்ம எந்த ஆவியை உடையவர்கள் அப்படிங்கிறார் ஆண்டவர். அதை நீ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. பழைய ஏற்பாடு காலத்தில் அந்த விதமான ஆவிகளாக இருந்துச்சு. இப்போ எலியா சொன்னான், நான் தேவனுடைய மனுஷனா இந்த 50 பேர் பட்சிக்கு கடவுள், 50 பேர்த்து எரிச்சிருச்சு, சுண்டி போட்டுச்சு. மறுபடியும் 50 பேர் தான், நான் தேவனுடைய மனுஷன், அந்த 50 பேர்த்து பட்சிக்குது, வானத்தில் அக்னி வந்துச்சு. இன்னைக்கு அப்படி தான் நினச்சிக்கிறோம். நம்ம நினச்சிக்கிறோம் அப்படியே அக்னி இறங்கு இறங்குன்னு. உன் வீட்டு மேலே அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு அக்னி வைக்க ஜெபம் பண்ணி இறக்கிருக்கிறியா? லைட்டரை தேடாம நான் தேவனுடைய பிள்ளை, நான் ஜெபித்துல அக்னி பற்று அப்படின்னு அடுப்பு எரிச்சிருக்காதான். எந்த ஊழிக்காரனா பிரதச்சிருக்கானா? அடுப்பே பற்ற வைக்கிற ஜனத்து மேலே எப்படி அக்னி இறக்க நீ? சுய சித்தம். இந்த பவுல் தேவ சித்தம் செய்வதாக நினைத்து சுய சித்தத்தை உடையவனாக அங்க வருகிறான். கர்த்தர் அவனை சந்திக்கிறார். அவனுக்கு புரிஞ்சிருச்சு. சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினம் அப்படின்னு முள்ளில் நிற்க வச்சு எட்டி உதைக்கிறதில்ல. முள்ளில் உதைப்பதுனா முச்செடியில தரிசனமானவர் யாரு? கர்த்தருடைய தூதனானவர், அவர் தான் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது அங்க அவனுக்கு வெளிப்பாடு கொடுக்கிறாரு. இப்ப புரிஞ்சுச்சா? அதுக்கு கர்த்தர் புரிஞ்சுதா உங்களுக்கு? நான் தாண்டா, ஏன்டா குழப்பிக்கிற அப்படிங்கிறார். உடனே அவன், ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமாக்கி. நம்முடைய ஜெபம் ஒவ்வொரு நாள் காலேஜ், ஆண்டவரே நான் என்ன செய்யணும் கேட்கிறோமா? ஆண்டவரே இது நம்ம சித்தத்தை சொல்ல தவிர்த்து அவர் சித்தத்தை என்ன செய்யறதில்ல, நிறைவேற்றதே இல்லை.